மீனராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிநாதன் குரு 4ஆம் இடத்துல இருக்கார். அப்படி இருக்கக்கூடிய இந்த வாரத்தில் அம்மாவுடைய இருந்தாங்கன்னா அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம் அல்லது உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். நீங்கள் ஏதாவது வேலை தேடிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக டெஃபினட்டாக வேலை இருக்குது. ஏன்னா உங்கள் சர்வீஸ் ஸ்தானத்தில் செவ்வாய் கேது இருக்காங்க. பட் வேலையில் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள், ரொம்ப முக்கியம். ஒரு பக்கம் செவ்வாய் உங்களுக்கு சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். யாரெல்லாம் பெரிய லெவலில் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்கன்னா நீங்கள் செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு, அல்லது நீங்கள் பெரிய லெவலில் ஏதோ ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதி ரிசல்ட் எதிர்பார்த்தீங்கனாலும் கிடைப்பதற்கான வாரமாக இந்த வாரம் உண்டு. ஆனால் பெரிய லெவலில் ஒரு இன்டர்ன்ஷிப் எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன் கிடைக்குமாங்கிறவங்களுக்கும் இந்த வாரம் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அது இல்லாமல் நான் இது வரைக்கும் ஒரு பெரிய நல்ல ஒரு வேலையாட்களை தேடிட்டு இருந்தேன், அமையலை, எப்போ அமைவாங்கன்னு தெரியலைங்கிறவங்களுக்கு ஆண் பெண் வேலையாட்கள் உங்களுக்கு அமைவதற்கான வாரமாக இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரம் ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்க அல்லது கடந்த காலங்களில் கடன் கேட்டிருக்கீங்க, இது வரைக்கும் கிடைக்கல, டிலே ஆகிட்டுருக்கு, லேட் ஆகிட்டுருக்குங்கிறவங்களுக்கு இந்த வாரம் எதிர்பாராத விதமாக பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. குறிப்பாக என்ன நோக்கத்துக்காக என்ன பர்பஸ்க்காக நீங்கள் கடன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாகும். இந்த வாரத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். சுமாராக தான் இருக்குது. பிஸ்னஸில் பெருசாக ஒன்றும் ப்ராஃபிட் இல்லை. ஏன்னா உங்களுடைய உழைப்பு அடுத்தவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. நல்லா பிஸ்னஸில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட், ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் இந்த வாரம் வேண்டாம். யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கீங்களோ புகழ் அந்தஸ்து உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு. நீங்கள் ஏதாவது பாலிடிக்ஸில் இருந்தீங்கன்னா உங்களுடைய அரசியல் வாழ்க்கை ஏற்றம் மிகுந்ததாக இருப்பதற்கான சூழ்நிலைகள். எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் காப்பாற்றப்படுவதற்கான வாய்ப்பு இதெல்லாமே இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய மன வாழ்க்கை ரொம்ப நல்லா மகிழ்ச்சியாகவும் சந்தோஷகரம் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே உங்களுக்கு இருக்குது. தேவையில்லாத குழப்பங்கள் வேண்டாம். ஸோ நீங்கள் இந்த வாரத்தில் பெருசாக ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அல்லது பெரிய லெவலில் ட்ரேடிங், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அடக்கி வாசிங்க. ரொம்ப நாளாக குடும்பத்தில் நல்லது நடக்காமல் இருக்கிறவங்களுக்கு அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இது ஆடி மாதமாக இருந்தாலும் நடப்பதற்கான வாய்ப்பு நிறைய உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வாரம் உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் கவனமாக இருங்க. குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியம், அவங்களுடைய பழக்க வழக்கங்களை ரொம்ப கவனமாக கான்சன்ட்ரேட் பண்ணுங்க, முக்கியம். உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையும் இந்த வாரம் பரவாயில்லை. ஸோ இந்த வாரம் துர்க்கையும் விநாயகரையும் நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம் ஏற்படும். நன்றி, வணக்கம்.